அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை திருப்பணி செட்டிகுளம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் தூத்துக்குடி சாயர்புரம் வழியாக ஏரல் செல்லும் நெடுஞ்சாலையில் திருப்பணி செட்டிகுளத்தில் அமைந்துள்ளது. தூத்துக்குடியிலிருந்து இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஏரி போல் நீர் நிரம்பி காணப்படும் செட்டியார் குளம் இந்த ஊருக்கு அணி செய்வதால் ஊர் பெயர் செட்டிகுளம், பின்னர் மருவி திருப்பணி செட்டிகுளம் என வழங்கப்படுகிறது. பிற்கால பாண்டியர் ஆட்சியில் திருவழுதி வளநாடு என்னும் உள்நாட்டு பிரிவில் இவ்வூர் இருந்தது. சுமார் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இவ்வூரில் விவசாயம் செழித்து ஓங்கியது. பல நூற்றாண்டுகளுக்கு முன் குட்டம் என்னும் கடற்கரை கிராமத்திலிருந்து சில குடும்பங்கள் இந்த ஊரில் குடியேறினர். அவர்கள் அம்மன் வழிபாட்டிற்கு சிறிய கொட்டகை அமைத்து அதில் மூன்று முகம் கொண்ட முத்துமாரியம்மனை மூலவராக நிறுவினர். காலப்போக்கில் பிரம்மாண்டமான கோவிலையும் எழுப்பினர். கோவிலை வடக்கு நோக்கி அமைத்தனர். கருவறை, அர்த்த மண்டபம், மகாமண்டபம் என எழிலான கலை அம்சத்தில் ஆலயம் அமைந்தது. கருவறையில் மூலவராக மூன்று முகம் கொண்ட முத்துமாரியம்மன் தன் வலது காலை மடக்கி இடது காலை தொங்க விட்டபடி ஆறு கரங்களுடன் சிம்ம வாகனத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கிறாள். தர்மத்தை காக்கும் அதி தேவதையாக விளங்கும் அவளை திருமுக தரிசனம் கண்ணையும் கருத்தையும் கவர்கிறது. தனது மேல் இரு கரங்களில் கத்தி வஜ்ராயுதமும் நடு இரு கரங்களில் திரிசூலமும் குங்குமம் சிமிழும் தாங்கி உள்ளாள். இவள் செல்வத்திற்குரிய தெய்வமாக கருதப்படுகிறாள். இவளை வழிபட்டால் கடன் தொல்லை அகலும், வீடு வாகனம் சொத்துகள் சேரும், குடும்பத்தில் செல்வ வளம் பெருகிவிடும். அம்பாளின் எதிரே கால பைரவர் சன்னதி உள்ளது. கருவறை விமானம் ஏகதளமாக உள்ளது. மேற்கு சுற்றில் சுடலை மாடசுவாமி, சாஸ்தா, காணிக்காரர் சன்னதிகளும் உள்ளன. உள்ளூரிலிருந்து மணவாழ்க்கை காரணமாக வெளியூருக்கு சென்று வாழும் பெண்கள் தங்கள் இல்லறம் நடத்தியதன் சான்றாக பெற்ற ஒவ்வொரு குழந்தைக்கும் இந்த காணிக்கைக்காரர் சன்னதியில் பூஜை நடத்தி செல்வது தொன்று தொட்டு இருந்து வரும் வழக்கமாகும். கிழக்கு சுற்றில் ஸ்ரீமன் நாராயண சுவாமி, பெரிய சுவாமி சன்னதிகள் உள்ளன. வெளிச்சுற்றில் விநாயகர் சன்னதி உள்ளது. தமிழ் மாத கடைசி செவ்வாய் என்று அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் நூற்றி எட்டு திருக்கு திருவிளக்கு வழிபாடு, பௌர்ணமி என்று சிறப்பு அலங்காரம், தொடர்ந்து அன்னதானம். சித்திரை மாதம் இரண்டாம் வெள்ளிக்கிழமை ஸ்ரீ நாராயண சுவாமிக்கு மூணு நாள் கொடை விழா நடைபெறுகிறது. ஆடி கடைசி வெள்ளியன்று கூழ்வார்த்தல் நடைபெறும். விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி இரண்டாம் செவ்வாய் என்று முத்துமாரியம்மனுக்கு கொடை விழா நடைபெறுகிறது. இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நோய்கள் குணமாகவும் திருமண பேறு மகப்பேறு வேண்டியும் பக்தர்கள் இங்கு வழிபடுகிறார்கள். கருவறையில் மூலவராக முத்துமாரியம்மனும் அர்த்த மண்டபத்தில் சந்தனமாரியம்மன், உஜ்ஜினி மாகாளியம்மன் என்னும் பெயரிலும் நமக்கு அருள் பாலிக்கும் திருப்பணி செட்டிகுளம் ஸ்ரீ முத்துமாரியம்மனை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.